morning routine minivlog பார்த்துடலாங்களா? இன்றைக்கி காலையில் சாப்பாடு லேட்டாக தான் செஞ்சேன். ஏன்னா பசங்க இன்றைக்கி ஃப்ரெஞ்ச் டோஸ்ட்டே லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போகிறேன்னு சொன்னதுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் செய்ய ஆரம்பித்தேன். ஆனால் லஞ்சுக்கு வேணும்னு சொல்லிட்டாங்க. சரின்னு செஞ்சு கொடுத்தாச்சு. முட்டை, பால், சர்க்கரை, அதுக்கப்புறமா கொஞ்சமாக மிளகுத்தூள் நல்லா பீட் பண்ணிவிட்டு ப்ரெட்டை அதில் டிப் பண்ணி டோஸ்ட் பண்ணி எடுத்தால் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இது மேலே தேன் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குட்டி தங்கத்துக்கு எப்போவுமே இந்த மாதிரி இல்லாமல் தனியாக அது மேலே சுகர் கோட் பண்ணிவிட்டு ப்ரெட் டோஸ்ட் பண்ணி கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். அதனால் அதை அப்படி சாப்பிட்டுட்டு போயிட்டான். ஸ்நாக்ஸ்க்கு ஸ்வீட் கார்ன், வெஜிடபிள்ஸ்க்கு கொஞ்சம் கேரட்டும் குக்குமரும் கொடுத்துருந்தேன். ஏன்னா ப்ரெட் டோஸ்ட் மட்டும் கொடுத்தோம்னா வெஜிடபிள்ஸ் இல்லைன்னு சொல்லுவாங்க ஸ்கூலில். அதனால் சாப்பாடு ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் வடிச்சிட்டு வச்சு புளிச்சக்கீரை தான் கடைஞ்சேன். இதோட ரெசிபி ரிலேட்டபிள் வீடியோவில் கொடுத்துருக்குறேன், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா பீர்க்கங்காய் போட்டு கூட்டு வச்சுட்டு கடைசியாக ரசம் வச்சு என் வேலையை எல்லாம் முடிச்சிட்டேன். இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் கண்டிப்பாக சொல்லுங்கள்.